ஸோ ஜெனட்டிக்லி மாடிஃபைடு பிரிஞ்சால், மரபணு மாற்றப்பட்ட கத்திரிக்காய், அந்த அது என்ன பண்ணும் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருந்துச்சு. அப்போ அது குறித்தான நிறைய ரிசர்ச் எல்லாம் பண்ணாங்க. டாக்டர் நிறைய அதை பற்றி என்ன சொன்னார். பிடி காட்டன் நம்ம சொல்லுங்களா, அந்த பிடிங்கிறது என்னென்னா பேசிலஸ் துருங்காரிசஸ், அது ஒரு பாக்டீரியா. அந்த பாக்டீரியா இயற்கையாகவே ஒரு கெமிக்கலை வந்து ப்ரோக்ரியேட் பண்ணும், சிஆர்ஒய் ஒன் ஏ அப்படிங்கிற கோ- அது வந்து விஷம் ஆக்சுவலாக. அந்த விஷத்தை எடுத்து பருத்தி விதைக்குள்ளே வைக்கிறாங்க. ஏன்னா அந்த பருத்தி செடி வளரும் போதே வந்து அந்த விஷத்தன்மையோடு வளரும். அப்போ பூச்சியெல்லாம் அது போய் சாப்பிடும், செத்து போயிடும், மகசூல் நிறையா கிடைக்கும் அப்படிங்கிற கான்செப்ட். அப்போ இது மனிதர்கள் சாப்பிட்டா என்ன ஆகுங்கிற கேள்வி வருதுங்க இல்லையா? அப்போ நாங்கள் இந்த கேள்வி கேட்டோம். அப்போ இந்த மண்ணுக்கு அது என்ன ஆகும், சுற்றுச்சூழலுக்கு என்ன பிரச்சனை பண்ணும்? அப்போ தொடர் பிரச்சாரம் எடுக்க ஆரம்பித்தோம். ஸோ டூ தௌசண்ட் டென்னில் அந்த பிரச்சாரம் எடுத்தோம். கண்டினியூஸ் பிரச்சாரம் இந்தியாவெங்கிலும் இருக்கக்கூடிய எல்லா அமைப்புகளும் சேர்ந்து நாங்கள் செயல்பட்டோம். அதனுடைய ஒரு விளைவு என்னென்னா அதை நிறுத்தி வச்சாங்க.
வாருங்கள், இந்தியாவின் பாரம்பரிய கைத்தறியின் மகத்துவத்தை உலகிற்கு உணர்த்துவோம். இம்மண்ணின் நலம் மீட்போம்.
கோஆப்டெக்ஸின் மாதாந்திர சேமிப்பு திட்டம், சிறப்புரிமை அட்டை திட்டம் மற்றும் அரசு ஊழியர்களுக்கு பண்டிகைகால சிறப்பு தவணை விற்பனையுடன் அனைவருக்கும் எங்களின் உளங்கனிந்த கிறிஸ்துமஸ் நல்வாழ்த்துக்களுடன் என்றென்றும் அன்புடன் உங்கள் கோஆப்டெக்ஸ் கடலூர் மண்டலம்.